Temple Tamil YouTube நேயர்களுக்கு எங்களுடைய அன்பான வணக்கங்கள். இந்த பூலோகத்தில் எல்லா உயிரினங்களுக்கும் உணவு அளிப்பவன் எம்பெருமான் ஈசன். உணவளித்து நம்மை வாழ வைக்கும் ஈசனுக்கு நன்றி கடனாக அன்னாபிஷேகத்தை செய்கிறோம். ஐப்பசி மாதத்தில் வரும் பௌர்ணமியே மிக உகந்தது. அதற்கு ஓர் வரலாறும் உண்டு. அன்றுதான் சந்திரன் தனது சாபம் நீங்கி பதினாறு கலைகளுடன் முழு பொலிவுடன் தோன்றினான். சந்திரன் அஸ்வினி முதல் ரேவதியான தனது மனைவியருள் ரோஹிணியிடம் தனி அன்பு செலுத்தி மற்றவர்களிடம் பாரபட்சம் காட்டினான். அதை கண்ட அவருடைய மாமனார் தட்சன் அவனுக்கு ஒரு சாபம் கொடுத்தான். அவனுடைய உடல் தேயட்டும் என்ற சாபத்தை பெற்றான் சந்திரன். சாபத்திலிருந்து நீங்க சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்தான் சந்திரன். சிவனும் அவன்பால் மனமிறங்கி சாப விமோச்சனம் கொடுத்து அந்த பிறையை தனது தலையில் அணிந்து கொண்டார். அந்த நாள்தான் ஐப்பசி பௌர்ணமி. அது மட்டுமின்றி விஞ்ஞான முறைப்படி பூமிக்கு மிக அருகாமையில் சந்திரன் வருகிறார். ஆதலால் எம்மாதமுமின்றி ஐப்பசி மாதத்தில் சந்திரனின் வெளிச்சம் அதிகமாகவே இருக்கும். திங்கள் முடிசூடியவருக்கு மதி முழுமையான ஒளியுடன் இருக்கும் நாளில் சிறப்பு வழிபாடு செய்வதுதானே சிறப்பு. சந்திரனுக்கு உரிய தானியம் அரிசி. இதை உணர்ந்த நமது ரிஷிகள் ஐப்பசி மாதத்தில் அன்னாபிஷேகம் செய்வது சிறப்பு என்று கண்டறிந்து நடைமுறைப்படுத்தினார்கள். ஊனுடம்பில் குடிக்கொண்டவனே ஊனுடம்பில் குடிக்கொண்டவனே ஊழ்வினை பாராது படியளந்திடு. ஊனுடம்பில் குடிக்கொண்டவனே ஊழ்வினை பாராது படியளந்திடு. மாமன்னன் ராஜராஜ சோழன் தான் கட்டிய தஞ்சை பெருவுடையார் கோயிலில்தான் முதல் முதலில் அன்னாபிஷேகம் துவக்கி வைத்தார். அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம், அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம், பொன்னம் பாலிக்கும் மேலும் இப்பூமிசை, எண்ணம் பாலிக்கும் ஆறு கண்டு இன்புற இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே, இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே. எவர் ஒருவர் அன்னாபிஷேகத்தை பார்க்கிறாரோ அவருக்கு வாழ்நாளில் உணவு பஞ்சமே ஏற்படாது. அது மட்டுமின்றி தோஷங்களும் நெருங்காது. அவருடைய குடும்பத்தில் வளமும் பெருகும். அன்னாபிஷேகத்திற்கு கொடுத்த அரிசியை எவர் ஒருவர் உட்கொள்கிறாரோ அவருக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது ஐதீகம். நமச்சிவாயவே வாழ்க.
Temple Tamil, பக்தியின் புதிய அடையாளம்.